வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். அரசாங்கத்திலிருந்து தொழில்துறை வரை பல நிலை பாதுகாப்பு உறவுகளை மேம்படுத்துவது இந்திய பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகானின் பிரான்சுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தின் மையமாக உள்ளது. இந்திய ஜெனரலின் சுற்றுப்பயணம் India மற்றும் பிரான்சின் தலைவர்களின் பரஸ்பர வருகைகளை பின்பற்றுகிறது. அவர்கள் கடந்த ஒரு வருடத்தில் ஒருவருக்கொருவர் முக்கிய நிகழ்வுகளுக்கு அழைக்கப்பட்டனர். பிரதமர் நரேந்திர மோடி 2023ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி பிரெஞ்சு தேசிய தினத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து இந்திய குடியரசு தினத்தில் கலந்து கொள்ள பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அழைக்கப்பட்டார். பயணத்தின் போது ஜெனரல் சௌகான் பிரான்சின் மூத்த சிவில் மற்றும் இராணுவ தலைவர்களுடன் உரையாடினார். அவர் தனது சகாவான பிரெஞ்சு CDS general Thierry ஃபர்காடையும் உயர் பாதுகாப்பு ஆய்வுகளுக்கான தேசிய நிறுவனத்தின் தலைவரையும் ஆயுதப்படையின் இயக்குநர் ஜெனரலையும் சந்தித்தார். இந்திய CDS French விண்வெளி கட்டளை தளத்தை பார்வையிட்டார். பிரெஞ்சு விண்வெளி கட்டளை தளம் பிரெஞ்சு வான் பாதுகாப்பு விண்வெளி படையின் தலைமையகம் மற்றும் பிரான்சின் விண்வெளி பிரச்சனைகளை கையாள்கிறது. ஜெனரல் சௌகான் சஃப்ரான் குழுமம், கடற்படை குழு மற்றும் டசால்ட் ஏவியேஷன் உட்பட பிரான்சின் சில பாதுகாப்பு துறைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிறுவனங்கள் உருவாக்கிய இராணுவ சாதனங்கள் மற்றும் ஆயுத அமைப்புகளை இந்திய பாதுகாப்பு படைகள் ஏற்கனவே பயன்படுத்துகின்றன. பிரெஞ்சு இராணுவ சாதனங்களின் மிகப்பெரிய இறக்குமதியாளர் India. பிரெஞ்சு தொழில்துறையுடன் இந்தியாவின் ஒத்துழைப்பு சமீப காலங்களில் பன்மடங்கு வளர்ந்துள்ளது. மார்ச் மாதம் ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் சிப்ரி வெளியிட்ட அறிக்கையின்படி பிரெஞ்சு ஆயுத ஏற்றுமதியில் India தான் மிகப்பெரிய ஒற்றை பெறுநராக இருந்தது. இது கிட்டத்தட்ட 30%. ஒரு காலத்தில் ரஷ்யாவுடன் இந்தியாவுக்கு இருந்து இராணுவ சாதன வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்பு போல இப்போது பிரான்சுடன் உள்ளது. சரி, அப்படியானால் இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான இராணுவ சாதன மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு எந்த அளவில் உள்ளது? இந்தியாவின் விமானப்படை ஏற்கனவே ரஃபால் போர் விமானங்களை இயக்கி வரும் நிலையில் கடற்படை அதன் விமானம் தாங்கி கப்பல் திறன்களை மேம்படுத்த ரஃபால் மெரைன் விமானங்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. இந்திய கப்பல் கட்டும் நிறுவனம் மசாகன் டாக்ஸ் லிமிடெட் MDL மற்றும் பிரான்சின் கடற்படை குழுவால் கட்டப்பட்ட 6 ஸ்கார்பியன் வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்களை இந்திய கடற்படை இயக்குகிறது. தொடர்ச்சியான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு கையகப்படுத்தல் கவுன்சில் DAC 3 கூடுதல் ஸ்கார்பியன் வகுப்பு நீர்மூழ்கி கப்பலுக்கான திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளது. ஒப்பந்தம் கையெழுத்தானது மும்பையில் உள்ள MDL கப்பல் கட்டும் தளத்தில் நீர்மூழ்கி கப்பல்கள் கட்டப்பட உள்ளன. தொழில்துறை ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் பிரபல பிரெஞ்சு என்ஜின் தயாரிப்பு நிறுவனம் சஃப்ரான் மற்றும் HAL கடந்த அக்டோபர் மாதம் கையெழுத்திட்டன. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி பெங்களூருவில் உள்ள HAL வசதிகளில் சஃப்ரான் விமான என்ஜின்களுக்கான லீப் என்ஜின் பாகங்களை HAL தயாரிக்கும். ஜூலை 2023 சஃப்ரான் ஹெலிகாப்டர் என்ஜின்கள் மற்றும் HAL பெங்களூரில் தங்கள் புதிய கூட்டு முயற்சியை அமைக்க முடிவு செய்தன.
இந்தியாவுக்கான ஹெலிகாப்டர் என்ஜின்களின் வடிவமைப்பு, மேம்பாடு, உற்பத்தி, விற்பனை மற்றும் ஆதரவு ஆகியவற்றில் தமது நிறுவனம் அர்ப்பணிப்புடன் இருக்கும் என்று ஒரு அறிக்கையில் சஃப்ரான் தெரிவித்தது. இந்தியாவும் பிரான்சும் துருவ் ஹெலிகாப்டர்களுக்கு சக்தியளிக்கும் ஃபோர்ட் ஜெட் இன்ஜின் தயாரிப்பிலும் ஒத்துழைக்கின்றன. ரஃபால் விமான என்ஜின்களுக்கான MRO எனப்படும் பராமரிப்பு, பழுதுபார்த்து மற்றும் மாற்றியமைத்தல் செயற்பாட்டில் HAL ஈடுபடுகிறது. அத்துடன் HAL மற்றும் பிரெஞ்சு சஃப்ரான் நிறுவனமிடையே இந்திய பல் செயற்பாட்டு ஹெலிகாப்டர் என்ஜினுக்கான கூட்டு முயற்சியுடன் விரிவான ஹெலிகாப்டர் கூட்டாண்மை ஆகியவற்றை சேர்க்கும் திட்டங்கள் உள்ளன. India பிரான்ஸ் கூட்டு அறிக்கையின்படி இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO மற்றும் பிரெஞ்சு ஆயுதப்படை இயக்குநரகம் DGA ஆகியவை இணைந்து மற்ற திட்டங்களுக்கான ஏற்பாடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை முடிக்க உத்தேசித்துள்ளன. இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான இராணுவ ஒத்துழைப்பில் மற்றொரு கூடுதலாக மூலோபாய விண்வெளி உரையாடல் உள்ளது. மார்ச் மாதம் இதன் இரண்டாம் பதிப்பு புதுடில்லியில் நடைபெற்றது. தொடக்கம் India பிரான்ஸ் வியூக விண்வெளி உரையாடல் ஜூன் 2023 பாரிஸில் நடைபெற்றது. கடந்த மாதம் பிரான்சின் முதன்மையான இராணுவ விண்வெளி பயிற்சியாளர் ஆக்ஸ்போர்ட் எக்ஸின் பார்வையாளராக இந்தியாவும் பங்கேற்றது. ஜனாதிபதி மேக்ரோனின் ஜனவரி பயணத்தின் போது இரு நாடுகளும் பிரெஞ்சு தீவு பகுதியான லா ரீயூனியனில் இருந்து மேற்கொள்ளப்பட்ட கூட்டு கண்காணிப்பு பணிகளின் அடிப்படையில் தென்மேற்கு இந்திய பெருங்கடலில் தங்கள் ஒத்துழைப்பை தீவிரப்படுத்த ஒப்புக்கொண்டன. இந்தியாவின் கடல்சார் அண்டை நாடுகளுக்கு இந்த தொடர்புகளை விரிவுபடுத்தவும் தலைவர்கள் ஒப்புக்கொண்டனர். இந்த பரிமாற்றங்கள் மூலோபாய கடல்வழி தொடர்புகளை பாதுகாப்பதில் பங்களிக்கக்கூடும். இந்தியாவும் பிரான்சும் சமீப காலமாக பாதுகாப்பு படையணிகளிடையே ஒத்துழைப்புகளை கண்டுள்ளன. பிப்ரவரியில் இந்திய கடற்படை நடத்திய மிலான் 24 கடல் பயிற்சியில் பிரான்ஸ் உட்பட 50 நாடுகள் அதன் கடல் ரோந்து விமானங்களுடன் பங்கேற்றன. வரவிருக்கும் இந்திய பசிபிக் வரிசைப்படுத்தலின் ஒரு பகுதியாக பிரெஞ்சு கடற்படை கப்பல்கள் இந்திய கடற்படையுடன் கடலில் பயிற்சி நடத்த உள்ளன. அடுத்த மாதம் India மற்றும் பிரெஞ்சு இராணுவங்கள் மேகாலயாவில் இருதரப்பு பயிற்சியை நடத்த உள்ளன. இது பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தும். இந்த பயிற்சியில் பங்கேற்கும் பிரெஞ்சு குழுவில் 90க்கும் மேற்பட்ட துருப்புக்கள் அடங்குவர். மேலும் ஆகஸ்ட் மாதம் பிரெஞ்சு விமானம் மற்றும் விண்வெளி படைகளும் இந்தியாவின் பல நாடுகளின் பயிற்சியான தாரங் சக்தியில் பங்கேற்கும். பயிற்சிக்காக பிரான்ஸ் நாட்டு ரஃபால் போர் விமானங்கள் இந்தியாவுக்கு பறக்கும். இந்திய மற்றும் பிரான்ஸ் கடற்படைகளுக்கிடையே வருணா என்ற இருதரப்பு ஒத்திகை இந்த ஆண்டு இறுதியில் நடத்தப்படும். இந்த பயிற்சியின் போது இயங்கக்கூடிய நிலைகளை மேம்படுத்தும் விதத்தில் ஒரு தனித்துவமான முப்படைகளின் பயிற்சி இருக்கும். இவை தவிர இந்திய மற்றும் பிரெஞ்சு விமானப்படைகள் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கருடா பயிற்சியை நடத்துகின்றன.